இப்போது தமிழ்நாட்டுக்குள்ளே நம்ம அரசியல் அப்படின்னு ஒரு பாயிண்ட் எடுத்து பேச ஆரம்பித்தோம்னாலே பல பேர் வந்து அதை புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்க. நம்ம என்ன தாட் ப்ராசஸில் சொல்கிறோம் அப்படிங்கிறத புரிஞ்சிக்க மாட்டேன்றாங்க. இப்போதைக்கு இருக்க நிலைமையை பார்த்தா தமிழ்நாட்டு அரசியலுக்குள்ளே பெரிய மாற்றம் வந்து ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் மிக குறைவு அப்படின்னு தான் நினைக்கிறேன். DMK ADMK அப்படிங்கிற ரெண்டு கட்சிகளுக்குள்ளே தான் மிகப்பெரிய போட்டி இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை தான் உருவாயிருக்குது. ஏடிஎம்கேயோட ஓட்டு கொஞ்சம் பிரியலாம், டிஎம்கேயோட ஓட்டு கொஞ்சம் பிரியலாம். அதை தவிர்த்து வந்து பெரிய அளவிற்கு வந்து ஒரு மாற்றத்தை வந்து இந்த எலெக்ஷனில் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எலெக்ஷனில் வந்து நடக்கிற மாதிரி ஒரு தோற்றமே உருவாகலை. விஜய் அவரோட ரசிகர்களை வந்து சோசியல் மீடியாவில் வந்து எந்த அளவுக்கு உருட்ட முடியுமோ அந்த அளவுக்கு உருட்டிட்டு கிடக்காங்க. பட் ஆனால் கள நிலவரம் அப்படிங்கிறது வந்து ரொம்ப மாற்றத்தை நோக்கி வந்து நகர்ந்து போயிடுச்சு. இப்போ உதாரணத்துக்கு இப்போ சென்ட்ரலில் வந்து பார்த்திங்கன்னா காங்கிரஸ் வந்து போன வாட்டி ரொம்ப தம் கட்டி ஒரு முப்பது கட்சிகளுக்கு மேலே கூட்டணி வச்சு நூறு தொகுதிக்கு கிட்ட வந்து வந்தாங்க. பட் ஆனால் பிஜேபி வந்து கூட்டணி ஆட்சி வைக்கும்போது அவங்கள, அதாவது பிஜேபி வந்து தனிப்பெரும்பான்மையாக ஜெயிச்ச விஷயம் இருக்குல்ல, அந்த தனியாக ஜெயிச்ச அந்த தொகுதிகளை கூட வந்து இவங்களால ஜெயிக்க முடியல. காங்கிரஸ்னால முப்பது கட்சிகளுக்கு மேலே கூட்டணி வச்சு வந்து ஜெயிக்க முடியல. இப்போது இந்த பாகிஸ்தானுக்கு கொடுத்த அந்த என்ன சொல்லுவாங்க, இந்த அடி அடிதடியா அதிரடி நடவடிக்கை அப்படிங்கிற இடத்துல வந்து இன்னும் வந்து பிஜேபி கட்சி வந்து மிக ஆழமான ஒரு இடத்த நோக்கி வந்து சென்ட்ரல் பாலிடிக்ஸில் வந்து போய் சேர்ந்துருச்சு. இப்போ அடுத்த எலெக்ஷனுக்கு அவங்க என்னென்ன பண்ண முடியுமோ, இப்போ பீகார் எலெக்ஷன் வருது, அந்த எலெக்ஷனுக்கு அவங்களுக்கு அது பெனிஃபிட்டாக போய் சேர்த்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. அடுத்த எலெக்ஷன்லையும் பெரிய அளவுக்கு பெனிஃபிட்டாக போகிறதுக்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. இதை வச்சு அவங்க வந்து பார்த்திங்கன்னா மேனிஃபெஸ்ட் பண்ணுவாங்க. பட் ஆனால் சரியான ஒரு பதிலடி தான் கொடுக்கப்பட்டிருக்கு. என்ன த இந்தியனுக்காக இந்தியர்களுக்கு மேலே வந்து கொடுக்கப்பட்ட அந்த தவறான ஒரு நடவடிக்கைக்கு சரியான பதிலடி வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. அதுக்காக இந்திய இராணுவத்துக்கு நம்ம மிகப்பெரிய அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா தலை வணங்கணும். ஒரு இந்தியனா அந்த விஷயத்துக்கு நம்ம சப்போர்ட் பண்ணி ஆகணும். அதாவது இங்கே நிறைய பேர் என்ன சொல்கிறாங்க, தீவிரவாதிகள் இருக்க அந்த முகாம்களை வந்து அழிக்கிறத வந்து உடனே வந்து குடியிருப்பாளர்கள் அப்படின்னு நிறைய விஷயங்களை வச்சு பேசிகிட்டு இருக்காங்க. ஏதோ அதாவது ஒவ்வொரு எந்த ஒரு அரசாங்கமும் சரி, எந்த ஒரு அரசாங்கமும் தீவிரவாதத்துக்கு வந்து சப்போர்ட் பண்ணாது. அது யாருமே வந்து சொல்ல முடியாது. எந்த அரசாங்கமும் வந்து சப்போர்ட் பண்ணாது, நம்மளோட அரசாங்கமும் சப்போர்ட் பண்ணாது. அதை ஒழிச்சால் ஒழிய இங்கே வந்து மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை நோக்கி இங்கே எதுவுமே நகர்த்த முடியாது அப்படிங்கிறத வந்து இந்த தாக்குதல் தான் நமக்கு தெரிய தெரிய வருது. பட் ஆனால் தமிழ்நாட்டு அரசியலை பொறுத்த வரைக்கும் இந்த நேஷ்னல் பாலிடிக்ஸு, தேசிய உணர்வுகள் அப்படி இப்படிங்கிற அந்த கான்செப்டுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா பெரிய அளவிற்கு ஒரு தாட் ப்ராசஸே உருவாகிறதில்ல. ஏன்னா அந்த நேஷ்னல் பாலிடிக்ஸ்னு கொண்டு போயிட்டால் பிஜேபி கட்சிக்கோ இல்லை வந்து காங்கிரஸ் கட்சிக்கோ விசிபிலிட்டி கிடைச்சிடும் அப்படிங்கிறனால அது வந்து அப்படியே ஆஃப் ஆயிடுச்சு. விஜய் அவர்கள் என்ன நினச்சிருந்தாரு, எப்படியாவது ஏடிஎம்கே கூட கூட்டணியை வச்சுட்டு டிஎம்கே எதிர்த்தலாம் அப்படிங்கிற ஒரு தாட் ப்ராசஸில் ரொம்ப முயற்சி பண்ணிட்டு இருந்தார். அந்த நேரத்தில் இப்போது பிஜேபி கூட வந்து ஏடிஎம்கே கூட்டணி வச்சோடனே இவருடைய அந்த கூட்டணி கான்செப்ட் அப்படிங்கிறது மிகப்பெரிய அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா பின்னடைவை சந்திச்சிருச்சு. சென்ட்ரலில் வந்து பார்த்திங்கன்னா பிஜேபி எதிர்க்கிறேன், அதே மாதிரி ஸ்டேட்டில் வந்து பார்த்திங்கன்னா டிஎம்கே எதிர்க்கிறேன் அப்படிங்கிற விஷயத்தை ஓப்பனாக விஜய் அவர்கள் சொன்ன பிறகு இப்போ எப்படி போய் பிஜேபி கூட நம்ம கூட்டணி வைக்கிறது அப்படிங்கிற ஒரு கான்செப்டுக்குள்ளே வந்து அவர் மாட்டிக்கிட்டு தவிக்கிறார். இதுதான் விஜய் அவருடைய பாலிடிக்ஸு. அதாவது புதுசாக ஒரு பாலிடிக்ஸ் உருவாகுது, இளைஞர்கள் மத்தியில் உருவாகிற ஒரு பாலிடிக்ஸு மிகப்பெரிய ஒரு பின்னடைவை வந்து கொடுத்துருக்கு. இதை நம்ம சொன்னோம்னா இவங்க நம்ப மாட்டேன்றாங்க.
தமிழ்நாட்டை சேர்ந்தவங்களுக்கு ட்விட்டருக்குள்ளே தான் வந்து பார்த்திங்கன்னா பாலிடிக்ஸே நடக்குது அப்படிங்கிற தாட் ப்ராசஸ் தான் அவங்க பேசிகிட்டு இருக்கிறாங்க. அதை வந்து தாண்டி இவங்க வெளியே வந்து யோசிக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். களத்துக்குள்ளே வந்து மக்களை போய் ரீச் பண்ணணும். ஏடிஎம்கே டிஎம்கே அப்படிங்கிற கட்சிகளை மாதிரி வந்து மிகப்பெரிய ஒரு அங்கீகாரத்தை வந்து நீங்கள் பெறணும்னா மக்களுடைய செல்வாக்கை நீங்கள் பெற்றாகணும். ஒரு நடிகர் அப்படிங்கிற இடத்த தாண்டி விஜய் அவர்களை பற்றி பயங்கரமாக யோசிக்கிறதுக்கு உண்டான இடத்த வந்து நீங்கள் நகர்த்தி ஆகணும். அப்படி நகர்த்தினா தான் மிகப்பெரிய இடத்த வந்து பிடிக்க முடியும் அரசியல் அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்குங்க. சினிமா அப்படிங்கிற விஷயம் வந்து ஒரு மிகப்பெரிய விசிபிலிட்டி கொடுக்கும் மக்கள் மத்தியில். ஒரு எப்படி சொல்கிறேன்னா மீடியா வெளிச்சத்தை கொடுக்கும். அந்த வெளிச்சத்தை வச்சு நீங்கள் நல்ல விஷயங்களை பேசுனீங்கன்னா சீக்கிரம் ரீச் ஆயிடலாம். சின்னதாக ஏதாவது வந்து பின்னடைவை சந்திச்சிங்கன்னா அது மிகப்பெரிய பின்னடைவை வந்து ஸோ மீடியா மூலமாகவே உருவாக்க முடியும் அப்படிங்கிறது விஜய் அவர்களுக்கே தெரியும் அப்படிங்கிறத ரசிகர்கள் புரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். நானும் பலவிதமான பலவிதமான தாட் ப்ராசஸில் வீடியோக்கள் வந்து போட்டு அவங்ககிட்ட வந்து தெளிவாக சொல்லிட்டு இருக்கிறேன். பட் ஆனால் பல பேர் வந்து புரிஞ்சுக்கிட்ட மாதிரி தெரியல. நீங்கள் வேணால் பாருங்கள், ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் வந்து விஜய் அவர்கள் தான் ஜெயிப்பார், அவர் தான் வந்து ஆட்சியை பிடிப்பார் அப்படின்றாங்க. ஏதோ ஒரு க என்ன சொல்கிறது, வெளியே தெரியாத ஒரு டிவியில் வந்து பார்த்திங்கன்னா எண்பது தொகுதி தொண்ணூறு தொகுதி ஜெயிப்பாங்க ஜெயிப்பாங்கன்னு சொன்னோன்னே அதை வந்து கையில் பிடிச்சிக்கிட்டு பேசிகிட்டு கிடக்காங்க. அவ்வளோ ஈஸி கிடையாது. Politics வந்து அவ்வளோ ஈஸியான விஷயங்கள் கிடையாது. கடைசி ஒரு நாள் ரெண்டு நாளுக்குள்ளேயே கொடுக்கப்படுகின்ற இந்த இரநூறுவா முந்நூறுரூவாய்க்குள்ளேயே மிகப்பெரிய ஒரு விஷயத்தை வந்து மாற்றி விட்டுறாங்க. அதை முதல்ல நீங்கள் வந்து உணரணும். மெயினாக வந்து பார்த்திங்கன்னா இங்கே இருக்கிற இளைஞர்கள் வந்து உருவா உணரணும். ஏன்னா உங்களை நம்பி தான் விஜய் அவர்கள் வந்து அரசியலுக்குள்ளே வந்திருக்கிறார். அப்போது நீங்கள் தெளிவான ஒரு இடத்த நோக்கி நகர்ந்து ஆகணும். வெறும் வந்து என்னுடைய தலைவர் சரியாக இருக்கார், எங்கள் தலைவருக்கு வந்து பார்த்திங்கன்னா மீடியாவில் வந்து பயங்கர வெளிச்சம் இருக்குது, இரநூறு கோடி ரூபா சம்பளம் வாங்குறாரு அப்படி இப்படின்னு அதை மட்டுமே பில்டப் பண்ணிக்கிட்டு சோசியல் மீடியாவில் பேசிகிட்டு இருந்தீங்கன்னா அந்த சம்பளத்தை விட்டுட்டு வராரு அப்படின்னு, சம்பளத்தை விட்டுட்டு வராங்க அப்படிங்கிற விஷயத்தோட கவர்மெண்ட்டில் வந்து ஒரு நல்ல வேலையில் இருக்கவங்களாம் வந்து விட்டுட்டு கூட அரசியலுக்கு வந்திருக்காங்க. புரியுதுங்களா? அது ரொம்ப ரொம்ப கஷ்டமான விஷயம். விஜய் அவர்கள் இரநூறு கோடி ரூபா சம்பளத்தை விட்டுட்டு வர்றாருன்னா அவர் ஆல்ரெடி ஃபினான்ஷியலி ஸ்டெபிளைஸ் ஆகிட்டார். அவர் பத்து தலைமுறைக்கு சொத்து சேர்த்து வச்சுட்டு தான் வெளியே வர்றாரு. அது பெரிய விஷயமே கிடையாது. பல பேர் நல்ல அரசாங்க வேலையில் இருப்பாங்க, டாக்டராக இருப்பாங்க, பெரிய பெரிய ஐஏஎஸ் ஆஃபீஸர் அப்படி இப்படிலாம் இருப்பாங்க. அவங்கெல்லாம் அந்த வேலையை விட்டுட்டு நான் மக்களுக்கு சேவை செய்கிறேன்னு சொல்லிலாம் கீழே இறங்கி வந்திருக்காங்க. அவங்கள பற்றிலாம் அவங்களுடைய தியாகம் தான் ரொம்ப பெருசு. ஆனால் மக்களுக்கு அது தெளிவாக தெரியறதில்ல. எப்பொழுதுமே மீடியாவில் பெரிய அளவுக்கு யார் வெளிச்சத்தில் இருக்காங்களோ அவங்கள தான் வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமாக வந்து கொண்டாடுவாங்க. ஓடந்துறைன்னு ஒரு ஊர் இருந்துச்சு, அங்கே சண்முகம் ஒருத்தர் இருந்தார். இருபது வருஷமாக அவர் தான் வந்து பெரிய அளவிற்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த மா கிராமத்தையே மிகப்பெரிய மாற்றத்தை உருவாக்குனார். இந்திய லெவல்லையே வந்து மிகப்பெரிய மாற்றத்தை அந்த கிராமத்தில் உருவாக்குனார், ஒரு பஞ்சாயத்தில் வந்து உருவாக்குனார். அவரே தோக்கடிச்சிட்டாங்க. அவருடைய சொந்தக்காரங்க தோக்கடிச்சாங்கன்னு வைங்களேன். இருந்தாலும் அந்த தோல்வி அப்படிங்கிற விஷயம் வந்து பண ரீதியாக நடந்தது. ஸோ மக்கள் வந்து எவ்வளோ தான் நல்லது செஞ்சாலுமே ஒரு இடத்துல வந்து உடச்சி விட்டுறாங்க. அந்த நல்லது அப்படிங்கிற வார்த்தையே வந்து அவங்க மைண்டில் இல்லாமல் போயிடுது. பணம் அப்படிங்கிற வார்த்தை வந்து மைண்டுக்குள்ளே பூந்துருது. ஸோ இதையெல்லாம் தாண்டி ஜெயிக்கணும் அப்படின்னா நீங்கள் கள நிலவரம் புரிந்து நடந்து கொண்டால் ஒழிய அதை ஜெயிக்க முடியாது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க அப்படின்னு நினைக்கிறேன். இது சின்ன ஒரு முன்னோட்டம் தான். நிறைய பேச வேண்டியது இருக்குது. சின்ன சின்ன பாயிண்டை வச்சு பேசுவோம். உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல எழுதுங்க. இன்னும் நிறைய பேசுவோம். வாழ்க தமிழ்நாடு, வளர்க தமிழ் மக்கள்.